கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை மீண்டும் நான் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நமக்கு இந்த இருபது இருபத்தைந்தில் எட்டு மாதங்களை முடித்து கிருபையாக இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய முதல் நாளை காண செய்திருக்கிறார். அதற்காக நாம் தேவனை துதிக்க வேண்டும். கர்த்தர் இந்த நேரத்தில் நமக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஜீவனையும் கொடுத்து இந்த புதிய மாதத்துக்குள்ளாக நம்மை அடியெடுத்து வைத்திருக்கிறார். அதற்காக அவருக்கு நமக்கு அவருக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வேளையில் கூட இந்த மாதத்துக்கான வேதத்திலிருந்து நான் படித்ததான ஒரு வசனத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை நான் உங்களுக்கு படிக்க விரும்புகிறேன். இந்த வசனத்தில் யாக்கோபை குறித்து இந்த இடத்துல மிக தெளிவாக சொல்லுகிறது. இந்த வசனத்தை நான் உங்களுக்கு படிக்கிறேன். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இந்த இடத்துல நீ என் தாசன், நீ என் தாசன் என்று தமிழிலே போட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் you are my servant, நீ என்னுடைய ஊழியக்காரன் என்று அழைத்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருக்கென்று ஊழியக்காரர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வேளையில் கூட இந்த வார்த்தையை பார்க்கும் பொழுது மிக தெளிவாக சொல்லுகிறார். ஒரு குறிப்பிட்ட ஒரு நபருடைய பெயரை சொல்லு, அவனுக்கு ரெண்டு பெயர் இருக்கிறது. பழைய பெயர் யாக்கோபு, புதிய பெயர் இஸ்ரவேல். இந்த ரெண்டு பேரையுமே சொல்லி, யாக்கோபே, இஸ்ரவேலே, இந்த நேரத்தில் இவைகளை நினை. எவைகளை நினைக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஏதோ சில காரியங்களை சொல்லியிருப்பார் அல்லவா? இதே நாற்பத்தி நான்காம் அதிகாரத்தில் பத்தாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனத்தை நாம் படித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஒன்றுமில்லாத ஒரு பொருளை தெய்வம் என்று அந்த காலத்திலே அநேகர் வணங்கி கொண்டிருந்தாங்க. அது வந்து ஒரு பொருளாக இருந்தது. அதை தேவன் உருவாக்கவில்லை, மனுஷன் உருவாக்கி அதை அவன் பணிந்து கொண்டான் என்று பார்க்கிறோம். அதை தான் அவர் சொல்கிறார், நீ நினை, நீ என்னாலே உருவாக்கப்பட்டவன், நான் உன்னை சிருஷ்டித்திருக்கிறேன், உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன், இரண்டு தடவை உன்னை பெயர் சொல்கிறேன், உன்னுடைய மூல பெயரையும் சொல்கிறேன், உன்னுடைய புதிய பெயரையும் சொல்கிறேன். நீ என்னுடைய அருமையான ஊழியக்காரனாய் இருக்கிறாய். அந்த ஊழியக்காரனாய் இருக்கின்ற வேளையில் நான் உனக்கு போதுமானவராய் இருக்கிறேன். அதோடு கூட இந்த மாதத்துக்கான நமக்கு ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை என்று சொன்னால், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஒருவேளை நம்ம நினைக்கலாம், நான் ஒருவர் கடவுள் என்னை மறந்து விட்டார், என்னை நினைக்கவில்லை என்று நாம் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். கடந்த எட்டு மாதமும் தேவன் நம்மை அற்புதமாக வழிநடத்தி வந்திருக்கிறார். நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், நமக்கு நல்ல சுவாசத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். நம்முடைய தேவைகளை எல்லாவற்றையும் கடந்த எட்டு மாதமும் நமக்கு அவர் தேவை கொடுத்த தேவன். இப்படி இருக்கும் பொழுது அவர் நம்மை மறப்பாரோ? வேறு ஒரு வசனத்தில் தாய் தன் மக பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட உன்னதமான தேவன் நமக்கு இருக்கிறார். ஆகவே ஒன்றை குறித்து கவலைப்பட வேண்டாம். வரப்போகிற இந்த வருடத்தினுடைய நான்கு மாதங்களை அவருடைய கரத்தில் கொடுப்போம். அவரை, நம்மை உருவாக்கினவரை நாம் நோக்கி பார்ப்போம். உருவாக்கப்பட்ட பொருள் அல்ல, உருவாக்கின நபர் நாம். நம்ம அதை நோக்கி பார்க்கின்ற வேளையில் அவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னோட கூட இருக்கிறேன், நீ கவலைப்படாத, நீ என்னால் ஒரு காலத்திலும் மறக்கப்படுவதில்லை. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இந்த நாளிலே ஒரு தெளிவான ஒரு அறிவு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தரால் நான் நினைக்கப்படுகிறவனாக இருக்கிறேன், நான் ஒரு காலத்திலும் மறக்கப்படுவதில்லை. இந்த செப்டம்பர் மாதத்தில் முப்பது நாட்களையும் கூட கர்த்தர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார், வழி நடத்துவார். இந்த ஆகஸ்ட் மாதத்தை வழி நடத்தின தேவன் நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதத்திலும் நம்மோடு கூட இருந்து நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார். ஒரே ஒரு காரியம், அவர் நாம் அவரை மறந்தாலும் கூட பல நேரங்களிலே நாம் அவரை மறந்துவிடக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனாலும் கூட தேவன் மிக உறுதியாக சொல்கிறார், உங்களுடைய என்னுடைய பெயரை வைத்து அழைத்து, என்னுடைய மகனே, என்னுடைய மகளே, நீ என்னுடைய அருமையான தாசன், நான் உன்னை நினைத்திருக்கிறேன், ஆகவே நீ கவலைப்படாத, நான் உன்னை மறப்பதில்லை. ஒருவேளை தாய் தகப்பனோ உற்றார் உறவினரோ ஒருவேளை உன்னை மறந்து போயிருக்கலாம், ஆனாலும் கூட வானத்தையும் பூமியையும் படைத்த உன்னையும் என்னையும் சிருஷ்டித்த தேவன் அவர் ஒரு காலத்திலும் உன்னையும் என்னையும் மறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த நாளில் அவர் உங்களை மறக்காத தெய்வமாக இருக்கிறபடியினாலே இந்த மறவாத தேவனை நினைப்போம், அவரோடு கூட பயணம் மேற்கொள்ளுவோம், அவருடைய கரத்தை பிடித்து கொள்ளுவோம். அது நமக்கு இந்த மாதம் முழுவதும் மிகவும் சந்தோஷமான, மகிழ்ச்சியான, சமாதானமான ஒரு மாதமாக இது நமக்கு இருக்கட்டும். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று மிக தெளிவாக இஸ்ரவேலுக்கும் யாக்கோபுக்கும் சொன்ன தேவன் இந்த நாளிலே எனக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்கள் என்னாலே மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி உறுதி கொடுத்திருக்கீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதத்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இந்த முழுவதும் மாதம், செப்டம்பர் மாதம் முழுவதிலும் அவர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.